Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம அது பன்னீர் பன்னீர் ரோஸு அழகாக எப்படி பூவிட வைக்கிறது, நிறைய பிரான்ச்சஸ் எடுக்க வைக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இது பாருங்கள், நாட்டு பன்னீர் ரோஸு நம்மகிட்ட இருக்கிறது. இது வந்து நான் ஒரு பேக்கில் கீழே தான் வச்சேன். ஆனால் அதாவது தரையில் வைக்கல, கீழே இருக்க இடத்துல ஒரு பேக்கில், ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டு சைஸ் பேக் அது. அந்த பேக்கில் வச்சு வச்சுருக்கேன். இது அப்பப்போ நம்ம நவுத்தி போட்டு க்ளீன் பண்ணுவோம், ஏன்னா வேரெல்லாம் கீழே இறங்கலை. அந்த பேக்கில் தான் இந்த கண்டிஷனுக்கு வந்துட்டுருக்கு. எனக்கு எனக்கு மாடியில் நிறையா காய்கறி செடிங்க போடுறதுனால மாடியில் ரோசஸ் எல்லாம் கொண்டு போகல, எல்லாமே தரைக்கு இறக்கிட்டேன். அதனால் அப்படியே அதே பேக்லேயே தான் வச்சுருந்தேன், தரையில் இறக்கி. ஏன்னா நமக்கு அப்பப்போ க்ளீன் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறதுனால அதை பேக்லேயே அப்படியே விட்டுட்டேன். இது பாருங்கள், இது வந்து அப்படியே வெறுமனே சும்மா ஒன்று ரெண்டு கிளையோடு அப்படியே எடு எழுந்திரிச்சிட்டு இருந்துச்சு. இது வந்து நம்ம ஊருக்கு கட்டிங்ஸ் வரமாட்டேங்குது. நம்ம கிளைமேட்டுக்கு கட்டிங்ஸில் செடிங்க உற்பத்தி பண்ண முடியல. அதனால என்ன பண்ணேன்னா, சரி நம்ம மடித்து பதியம் போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நல்லா ஹைட்டாக வளர்ந்துருந்தது ஒரு கிளை. அந்த கிளையை இழுத்து விட்டு இப்படி பதியம் போ போட்டேன். கீழே ஒரு பாட் வச்சு அதுக்கு மேலே இதை இழுத்து விட்டுட்டு, இது ஒரு மாதம் ஆச்சு, ஆனால் பதியம்லாம் இன்னும் ஒன்றும் ஆகலை. இருந்தாலும் சரி விழறப்ப விழட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இது நல்ல வாசனையான ரோஸு, நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு அப்படியே பறித்து சாப்பிட்ருவேன். இதை தலைக்கே வைக்க மாட்டோம், சாப்பிட்றதுக்கு தான் யூஸ் பண்ணிக்குவோம். அதனால் அப்படியே விட்டுட்டேன். ஏன்னா நம்ம மருந்தெல்லாம் அடிக்கிறது இல்லை இல்லையா, கெமிக்கல் எதுவும் யூஸ் பண்ணுறது இல்லை. அதனால் ஆகிறப்ப ஆகட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். இது மேலே வந்து ஒரு சின்ன பேக்கில் செடி இருந்தது, அதை தூக்கி மேலே வச்சு விட்டுட்டேன். எப்போ பதியம் ஆனாலும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதை மடித்து விட்டதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி மடிச்சிருக்கேன். ஒன்றும் பண்ணல, சும்மா இப்படி அந்த வாதை இப்படி இழுத்து விட்டு கீழே வச்சு பதியம் போட்டேன், அவ்வளோதான். மடித்து விட்டதுக்கப்புறம் பாருங்கள் அதில் எவ்வளோ பிரான்ச்சஸ் எடுத்துருக்குதுன்னு இங்கே பாருங்கள். மடித்து விட்டதுக்கப்புறம் இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இந்த பாருங்கள் அந்த பக்கம் ஒன்று, இந்த மாதிரி பிரான்ச்சஸ் எடுத்து நல்லா கொத்து கொத்தாக பூ வச்சுருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இதில் இது இந்த கீழே கொண்டு வந்ததுக்கப்புறம் இதுக்கு ஒன்றும் உருப்படியாக நான் ஃபெர்டிலைசரே கொடுக்கறதில்ல. மாடியில் இருக்கும்போதாவது அடிக்கடி ஃபெர்டிலைசர்லாம் கொடுப்பேன், நிறைய பராமரிப்பேன். கீழே கொண்டு வந்தோடனே அப்படியே விட்டுட்டேன். போட்டது போட்ட மாதிரி கிடக்கு, தண்ணி மட்டும்தான் ஊற்றிட்டு இருக்கிறேன். எவ்வளோ மொட்டுன்னு பாருங்கள் இதில் சைடில். அதே மாதிரி தான் இதுலேயும் வருங்க, எவ்வளோ மொட்டுன்னு. அந்த மடித்து விட்டதில் வந்த அத்தனை கிளையிலையும் நிறைய பட்டு வச்சுருக்குதுங்க. இப்போ நீங்கள் வந்து கீழே வச்சுருந்தீங்க அப்படின்னா இது நிறைய கிளை எடுத்து நிறைய பூ வைக்கிறதுக்கு இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்கும். உரங்கள் நீங்கள் போடு, நான் போடலை அப்படின்னு சொன்னதுக்காக நீங்கள் போடாமலாம் இருக்க வேண்டாம். உரங்கள் எப்பயும் போல் ரெகுலராக கொடுங்க. ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் மடித்து விட்டீங்க அப்படின்னா, நீங்கள் மடித்து பதியம் கூட போட்டு பாருங்கள், தப்பில்லை. ஆறு மாதம் கழித்து கூட நமக்கு ஒரு பிளான்ட் ரெடி ஆகட்டுமே, நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டு ஆர்கானிக்காக நம்ம ரெடி பண்ணுறோம் தானே. அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடில் ரொம்ப அருமையாக ஒர்க் அவுட் ஆகுது. இந்த இப்போதைக்கு உங்களுக்கு பன்னீர் ரோஸ் வேணும் அப்படின்னாலும் என்கிட்ட இல்லைங்க, அப்படின்னாலும் நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.